நைட்டு தூங்க போகும்போது இந்த வீடியோவை தயவு செஞ்சு பார்த்துட்டு தூங்க போகாதீங்க. அதுக்கு முடியும் உங்களே ஸ்டோரி போடணும், உங்களே நம்ம கமெண்ட் பாக்ஸ் நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்ரீநிதி அப்படிங்கிற பொண்ணோட பக்கத்து வீட்டுக்கு புதுசா ஒரு ஃபேமிலி குடி வந்திருக்காங்க. அந்த ஃபேமிலி கிட்ட ஸ்ரீநிதியோட அப்பா நல்லா போய் பேசி எந்த ஹெல்ப்பா இருந்தாலும் கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு நைட்டு ஸ்ரீநிதி தூங்க போகும்போது பக்கத்து வீட்டுல இருந்து செம்மையான வாய்ஸ்ல யாரோ பாடுற சவுண்டு கேக்குது. அது கேட்க ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்த நாள் ஸ்ரீநிதி பக்கத்து வீட்டுக்கு போய் யாரு பாடினது அப்படின்னு கேக்குறா. என் பொண்ணு தான் பாடுனா, அவ நல்லா பாடுவா அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு ஸ்கூல் போயிருக்கனால பார்க்க முடியல. அதே மாதிரி அன்னைக்கு நைட்டும் பாடுற சவுண்டு கேக்குது. உடனே அப்பாட்ட சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்கு போறா. டோரை தட்டுறா, ஓப்பன் ஆகிட்டு ஸ்ரீநிதி அந்த வாய்ஸ்ல டோட்டலா மயங்கிட்டா. வாய்ஸ் கேட்குற ரூமை தேடி போறா. அப்படி போன அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா ரூம்குள்ள அந்த பொண்ணு, அப்பா, அம்மா 3 பேரும் பாடிட்டு இருக்காங்க. ஆனா மனுஷங்களா இல்ல, பேய்களா.